Hi viewers, welcome to Chinnakka Samayal. காடை நல்ல தோலை எல்லாம் நீக்கிட்டு சுத்தமாக அலம்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு பத்து பத்து பீஸ் எடுத்துட்டுருக்கேன். பத்து பீஸ் காடையை எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவாக போட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து கிரேவியாக பண்ணுறதுனால இதை வந்து நாலு துண்டாக நம்ம கட் பண்ணிக்கிறேன். லெக் பீஸாகவும் மற்றபடி நாலு துண்டாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். அருமையான காடை பீஸு சுத்தமாக அலம்பி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம நமக்கு தகுந்த மாதிரி அருமையான ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாக்கள் இப்போ நம்ம ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கனாக்கா மசாலா மிக்சியில் வந்து நம்ம போட்டு அரைச்சி எடுக்கிறதுக்காக வேண்டி நம்ம செய்ய போகிற மசாலா. அதில் நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் நமக்கு, அதாவது கொஞ்சம்னா பத்து காடை அப்படின்னும் போது பார்த்திங்கனாக்கா மேக்ஸிமம் ஒரு ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் வரும் கண்டிப்பாக. ஒரு காடை வந்து இரநூறு கிராம், அப்போ வந்து ரெண்டு கிலோ. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாக்கள் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம், நறுக்கின இஞ்சி நறுக்கின இஞ்சி கொஞ்சம் போட்டு நல்லா அந்த இஞ்சியோட பச்சை வாசமும் வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கும் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடுவோம். கூடவே கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பு நமக்கு தேவையான அளவுக்கு. முந்திரி பருப்பு எப்போவுமே வந்து டேஸ்ட்டு வந்து கூட கொடுக்கும், அதாவது சுவை வந்து அதிகமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நல்லா வந்து அந்த கிரேவி வந்து நமக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சுவையாக இருக்கும். அதுக்காக தான் முந்திரி பருப்பு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்து கொஞ்சமாக நறுக்கின தேங்காய், கொஞ்சம் அந்த அதிகம் வேண்டாம், கொஞ்சமாக நறுக்கின தேங்காய், இதையெல்லாம் போட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி முடிஞ்ச வரைக்கும் அந்த பச்சை வாசம் போகட்டும், தொக்கு பிரியணுன்றதில்லை, பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். தீ கொஞ்சம் சூடாக அதிகமாக வச்சுட்டு நல்லா தக்காளியை வதக்கிடலாங்க. அப்போ தான் தக்காளி கொஞ்சம் வேகமாக வதங்கும். பருப்பு வகையில் வதக்கும்போது தீக்கு மீடியமாக இருக்கட்டும். இப்போ வதக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா தன் தனி மிளகாத்தூள் காரத்துக்காக வேண்டி ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். ரெண்டு வந்து தனி மிளகாத்தூள் போட்டுட்டு கூடவே கொஞ்சம் வந்து நம்ம நான் காடைக்கு தனியாக ஒரு மசாலா கிடையாது இல்லையா, சிக்கன் மசாலா தான் போட்டுருக்கேன். தனி மிளகாத்தூள் கூடவே சிக்கன் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை வேக வைக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் போடுவோம். அதனால் இப்போ இது மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே போட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசம், மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பையும் பயன்படுத்தி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க.
போதும். நமக்கு இந்த அளவுக்கு வந்து வதங்கினது போதுமானது. இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு வேறு ஒரு ப பிளேட்டில் மாற்றி கூட நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அது ஆறட்டும். இப்போ இதுக்கு தேவையான இப்போ காடை செய்யக்கூடிய செய்யறதுக்கு தேவையான மசாலா நல்லா எண்ணெயை ஊற்றியாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயத்தை பொரிச்சிருவோம். பொரிச்சிட்டு கூடவே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் கொண்டும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு மஞ்சத்தூளோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். அப்படி நம்ம வறுக்கும்போது தான் அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் விலகும். நறுக்கி எடுத்து வச்சுருக்குறோம், சாரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த காடை அப்படியே அந்த துண்டுகளை எடுத்து அப்படியே இதில் போடலாம். கறி துண்டுகளை எடுத்து இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வந்து கீழே மேலே பரட்டி விட்டுட்டு நல்லா வதங்கட்டும். இது பார்த்திங்கனாக்கா ரொம்ப நேரமெல்லாம் பிடிக்கிறதில்ல. ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சோம்னாக்கா நமக்கு நல்லா வந்து தரமாக வெந்து கிடைக்குது. ஸோ நல்லா மேலே கீழே கிளறி விடுங்க, பர பரட்டி விடுங்க, போதும். இப்போ நம்ம நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு வச்சோம்னாக்கா நமக்கு இதில் இருக்கிற தண்ணியே வந்து கொஞ்சம் கிடைக்கும். அதுனால வந்து நல்லா அந்த ஆவியிலே குமுங்கட்டும்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ ஆவியிலே குமுங்குற மாதிரி நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு வைக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து நிறம், அதாவது வெந்திருக்கிற ஒரு சூழலில் ஒரு பாதியாக வெந்திருக்கிற மாதிரி நிறம் மாறி இருக்குது. இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு இதுக்கு தண்ணி, நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியையும் கறி வேகிற அளவுக்கும் சேர்த்த மாதிரி நம்ம தண்ணி, ஏன்னா கறி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும். கறி மட்டுமே வேகும் அப்படின்னு நினச்சோம்னாக்கா வழக்கமாக ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டோம்னாக்கா கறி வேகும், கூட தண்ணி குறைஞ்சிரும். அதனால் ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி தண்ணியை விட்டு நல்லா மேலே கீழே கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி நமக்கு கண்டிப்பாக தேவை. கறி வேகிறதுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாச்சும் தேவைப்படும். அப்போது நம்ம கறியை நல்லா வேக வச்சு எடுக்கும்போது தண்ணி வந்து சுண்டி இறுகி இருக்கும். அதனால் மிச்சம் மீதி நமக்கு தண்ணி தேவைப்படுது. அதனால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிட்டு அப்படியே அந்த மேலே வந்து மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் கண்டிப்பாக அப்படியே கொதிக்க விடலாம். உப்பெல்லாம் இப்போ எதுக்கு எதுவும் உப்பு போட வேண்டாம்.
தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. உப்பு எதுவும் போடலை. நல்லா கலரி மேலே கீழே கிண்டி கலரி பெரட்டி எடுத்து விட்டுட்டோம். இப்போது இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடியை போட்டு கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி தலை தலைன்னு கொதிச்சு நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த கறி வந்து முக்கால் திட்டத்துக்கு நல்லா தரமாக வெந்திருக்கு. முக்கால் திட்டத்துக்கு தரமாக வெந்திருக்கு. இப்போ இந்த தருணத்தில் நம்ம வந்து கொஞ்சம் மசாலா பவுடர்களை கொஞ்சம் போட்டோம்னாக்கா நமக்கு அதில் அப்படியே உரப்போடு சேர்த்து நல்லா டேஸ்டியாக வரும். அதனால் கூடவே கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாக்கள் இருக்கு இல்லையா, இதை எடுத்து அப்படியே வந்து மிக்சி ஜாரில் போட்டு தொண்ணூறு சதவீதம் நல்லா நைஸாகவும் மீதி பத்து சதவீதம் கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா முழுமையாகவே வெந்திருக்கு. வெந்ததில் வந்து கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மிளகாத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி விடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச விழுது அதை அப்படியே எடுத்து கொட்டி நல்லா கிளறி விடுங்க. கடாய் பெருசாக இருந்திருந்தால் பரவாயில்லையோ, பரவாயில்லை, இதுலேயே கிளறி விடுவோம். மேலே கீழே திருப்பி விடுறது தானே, திருப்பி விடலாம். மசாலா எல்லா இடத்துலையும் பரவி நிற்கிற மாதிரி நல்லா மேலே கீழே கிளறி விடுங்க. இருக்கிறத எடுத்து அப்படியே பெரட்டி விடுங்க. மேலே கீழே கிளறுறதை விட அப்படியே பெரட்டி விட்டோம்னாக்கா மசாலா எல்லா பகுதியிலையும் பரவி நிற்கும். பக்காவாக மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கால் மணி நேரம் கண்டிப்பாக நல்லா கொதிக்க விடலாம். தேவையான அளவுக்கு டேஸ்ட் பார்த்துருங்க. நம்ம இந்த மசாலாவோட தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா இறுக அப்படி தான் நம்ம கிரேவியை ரெடி பண்ண போகிறோம். அதனால் சால்ட்டு அதிகமாக போட்டுற வேண்டாம். தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு பக்காவாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி கிரேவி ரெடி ஆயிடுச்சிங்க. சூப்பரான அருமையான ஒரு காடை கிரேவி பக்காவாக ரெடி ஆகிருக்கு. நீங்கள் இது சப்பாத்தி, சாதம், எதுக்கு வேணாலும், இட்லி தோசை அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வேணாலும் மல்டி பர்பஸாக பயன்படுத்திக்கலாங்க. அவ்வளோ அருமையான ஒரு காடை கிரேவி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மேலாப்பில் பாருங்கள், அப்படியே கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அப்படியே இறக்கி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு பரிமாறுங்க. சூப்பராக பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.